வாங்க வணக்கம், வாங்க வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? வாங்க வாங்க வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? வாங்க. ஃபேனு சவுண்டு ஓவராக இருக்குது, ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க வணக்கம். யார் வந்துக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் பேசலாம். வாங்க வணக்கம். வந்துட்டு ஓடக்கூடாது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் பேசலாம். வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம். வாங்க, யார் வந்திருக்கிறது? வாங்க பேசுவோம். வாங்க வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, யார் வந்திருக்கிறீங்க? வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். வாங்க, யார் வந்திருக்கிறீங்க? வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கப்புன்னு வராங்க, கப்புன்னு ஓடிடுவாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம்.
வணக்கம், வாங்க. வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, பேசுவோம் வாங்க, பேசுவோம் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா ஞாயிற்றுக்கிழமை என்ஜாய் பண்ணீங்களா? வாங்க வணக்கம், கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் பேசலாம். வாங்க வணக்கம், கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். வாங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ பாருங்கள், வீடியோ போய் பாருங்கள். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வரீங்க இல்லை கமெண்ட் பண்ணால் பேசலாம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க. வரீங்க வந்து குபுன்னு வரீங்க ஓடிடுறாங்க. கமெண்ட் பண்ணால் பேசலாம், கமெண்ட் பண்ணுன்னா பேசலாம். இந்த மூஞ்சி தான் இருக்கும், வாங்க. வேறு எந்த மூஞ்சும் வராது, வேறு மூஞ்சி இல்லை வரத்துக்கு. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம், வாங்க பேசுவோம். வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. வாங்க பேசுவோம், கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம் வாங்க. நானே பேசிகிட்டு இருக்கிறேன். யாரோ கேட்டிருக்கிறார். ஹாய் ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ளீஸ்? எங்கேருந்து? ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா வினீஷ்? வாங்க வணக்கம், வாங்க பேசுவோம், வாங்க கமெண்ட் பண்ணுங்க. வந்தவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். இனிய இரவு வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். வாங்க பேசுவோம், வாங்க வாங்க. ஹாய் போட்டார், அதுக்கப்புறம் காணும்.
வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம், வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். விடுகதை கேட்போமா? ஏற்கனவே சொல்லியிருந்தேன் விடுகதை கேட்போமான்னு. விடுகதைனாவே எல்லாரும் ஓடிடுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், கேட்போம்னா கேட்போம், வேண்டாம்னா வேண்டாம். How are you? I am fine. I am fine. How are you? You how are you? Where are you from? I am fine. You where are you from? வாங்க பேசுவோம், வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க வாங்க பேசுவோம். Russian, Indian. I am Indian, Tamil Nadu. I am Indian, Tamil Nadu. நன்றி. Thank you, thank you. You are eating? வெளிநாட்டில் இருந்தால் வர்றாங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. யாரு ரஷ்யாவிலேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் யாருமா யாராவது பண்ணுறீங்களா? ம் கமெண்ட் பண்ணுங்க வாங்க. ரஷ்யா ரஷ்யாக்காரர் இப்போ பண்ணுறார், அவர் கமெண்ட் பண்ணுறார். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ஒடியாராங்க, ஓடுறாங்க. I am Tamil Nadu, I am India. Thank you, thank you, thank you, thank you. Advance happy Christmas. Advance happy Christmas and happy new year.
வாங்க, வணக்கம், வாங்க. வந்த உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. New year, new year, happy new year, happy Christmas and happy new year. வாங்க, வணக்கம், பேசுவோம் வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க. அவர்கிட்ட என்ன பேசுறது? அவர் தான் காணுமே. டவர் இல்லையா? டவர் இருக்க. வாங்க வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. ரஷ்யாக்காரர் வந்தார், கமெண்ட் பண்ணார். பாவம் என்ன செய்வார்? கொசு கடிக்குது. வாங்க, வணக்கம். வணக்கம், வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. வணக்கம், வாங்க. வணக்கம், வாங்க, போங்க, வாங்க. நன்றி, thank you. வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். வணக்கம். வணக்கம், வாங்க. வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வணக்கம், வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். லைக் பண்ணுங்க. வந்தவங்களுக்கு நன்றி, thank you. Like பண்ணதுக்கு நன்றி. வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? வணக்கம், வாங்க பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க. ரஷ்யாக்காரர் வந்தார், ஆய் போட்டார், ரஷ்யன் சொன்னார், போயிட்டார். ஏன்னா அவர் பாவம் அவ்வளோதான் பேசுவார். வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. வந்தவங்க லைக் பண்ணியிருக்கிறீங்க, நன்றி. கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்திருக்கிறீங்க? டைம் என்னாச்சு? மணி என்னாச்சு? மணி பத்து மணி ஆக போகுது. என்ன என்ன எனக்கு தூக்கம் வராமல் இருக்குது. மாத்திரை போட்டது தான் தூக்கம் வரும். வணக்கம் வாங்க. வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். மூணு அஞ்சு ஏழு ஒம்பது. வணக்கம் வணக்கம் வாங்க. வணக்கம் வாய். வணக்கம் வாய். வணக்கம் வாங்க பேசுவோம். வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? லைக் பண்ணுங்க. வாங்க வணக்கம் பேசுவோம். வணக்கம் வாங்க. வந்தவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் பேசலாம். வாங்க. வணக்கம் வாங்க. யார் வந்திருக்கிறீங்க? இனிய இரவு வணக்கம் வாங்க. வந்துட்டு வந்துட்டு ஓடக்கூடாது, வந்தால் கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணால் பேசலாம். வாங்க வணக்கம். இப்படி இப்படின்னு வருது, இப்படி இப்படின்னு ஓடிடுறது. வந்து பார்க்கறது, யார் உட்காந்துட்டுக்கிறான், ஓடிடலாம், ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடிடுறது. வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்கன்னு பேசுனேன். வாங்க வாங்க. யார் வந்திருக்கிறீங்க? வந்தவங்க வணக்கம் வாங்க. வணக்கம். ஹாய் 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 வணக்கம் வாங்க. கட் பண்ணி போடுவோம் வாங்க.